ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நல்லா மணக்க மணக்க சூப்பரான ஒரு mutton kulambu வைக்க போகிறோம். அதுவும் ஒரு சீக்ரெட்டான பொடியை யூஸ் பண்ணி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்து அது நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா கொல கொலான்னு ஆயிரும். அதுக்கப்புறமா நல்லா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்தளவு வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். அடி பிடிக்காமல் அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சீக்ரெட்டான பொடி சேர்க்க போகிறோம், mutton மசாலா பொடி. இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த mutton மசாலா வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுதான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்க போது. வேறு எந்த பொடியும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. அதாவது நான் கடையில் வாங்குகிற பொடியை சொல்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் சேர்க்க போகிறோம். இப்போது இந்த mutton மசாலா சேர்த்துட்டு ஒரு அரை கிலோ அளவு மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா அந்த mutton மசாலா கூட நல்லா பரட்டி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். இந்த பொடி எதுக்கு அப்படின்னா குழம்புக்கு வந்து நல்லா கட்டி கொடுக்கறதுக்காக, நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கணும், அதுக்காக தான் இது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது. இந்த mutton மசாலா பொடியும் இந்த குழம்பு மிளகாய் பொடியும் நம்ம Sanjai Amma Samayal ப்ராடக்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், குழம்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம mutton சுக்கா அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இது பொடிலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு நல்லா பரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போது ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நான் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த குழம்புக்கு சேர்த்துக்கிடணும். நான் வந்து அதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறேன்னா தேங்காய் ஒரு ரெண்டு துண்டளவு தேங்காய் கூட ஒரு மூணு முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழம்பு நல்லா கட்டியாகவும் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு நம்ம வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு பத்து விசில் நான் வந்து விட்டு எடுத்துட்டேன். அவ்வளோந்தான். ரொம்ப சிம்பிளாக ஒரு டேஸ்ட்டான mutton kulambu அழகாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்க மட்டும் இல்லை, குழம்போட டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி.